ஹாய் ஹலோ நண்பர்களே, இதுதாங்க நம்ம கோவை உக்கடம் குளம்ங்க இது. நீங்கள் ஒரு வீக்கெண்டு ஒரு ஈவினிங் ஒரு 4 மணிக்கு மேலே ஒரு போய் ஒரு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னீங்கன்னா அது நம்ம கோவை உக்கடம் குளத்துக்கு போனீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. மைண்டுக்கு ஒரு அருமையான ரிலாக்ஸேஷனாக இருக்கும். நிறைய ஸ்ட்ராச்சஸ் இருக்குது, ஃபேமிலி கூட உட்காந்து ஸ்பெண்ட் பண்ணலாங்க. அது மாதிரி ஒரு ஷார்ட் டைம் அப்படின்னு போகிறக்கு கோயம்புத்தூர்ல ஒரு நல்ல இடம் அப்படின்னீங்கன்னா நம்ம இந்த இடத்த தான் சொல்ல முடியும். ஈவினிங் டைம் அப்படியே இந்த இடத்துல எல்லாம் உட்காண்ட்ருந்தோம்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே சிலு சிலுன்னு காற்று, லைட்டிங்கு அப்படின்னு பார்க்கும்போது அப்பா மனசுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போட்டில் சவாரி போகலாங்க. நீங்கள் போட்டிங் போகலாம் ஃபேமிலியோட, இண்டிவிஜுவலாக, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் சேர்த்து. நான் ஆக்சுவலி இன்றைக்கி இந்த பக்கம் வந்தப்போ இந்த போட்டிங் ஹவுஸை வந்து நான் போய் ஃபுல்லுமே பார்த்தேங்க. என்ன மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபுல்லாக போய் பார்த்தேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இது நல்லா நல்லா நீட்டாக ரொம்ப அழகாக, இனி ஒன்று பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ட் நல்லா பண்ணியிருக்காங்கங்க. ரொம்ப சேஃபாக இருக்கிற மாதிரி தான் இதை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம அங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு நேராக அப்படியே இங்கே உள்ளே வரோம் அப்படின்னீங்கன்னா நம்ம எதுக்கு டிக்கெட் எடுத்தோமோ அந்த இடத்துக்கு போய்க்கலாங்க. இந்த இடத்துக்கு போனோன்னா பார்த்தீங்கன்னா அந்த பெரிய ஒரு போட்டு மாதிரி இருக்கும். அந்த போட்டுக்கு போயிட்டு நம்ம அங்கே வந்து நிற்குங்க. இந்த வீடியோட எண்டில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா அது ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தவங்களோட இது தெரியும் நமக்கு. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே போனோம்னா இந்த மேட் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மேட்டில் நடக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஒரு ஆசிலேஷனில் அப்படியே போயிட்டு இருக்கிற மாதிரியே இருக்குங்க அழகாக. அப்புறம் இங்கேருந்து நேராக வந்து உள்ளே வந்த உடனே நம்ம சிங்கிள் போட் எடுத்துட்டோம்னா சிங்கிள் போட்டுக்கும், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறக்கு அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தோம் அப்படின்னீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு கூட போகிறதுக்குன்னு சூப்பராக இருக்குங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சேஃப் கார்டு நமக்கு வேணுங்கிற எல்லாமே இவங்க அவங்க ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. சேஃபாக தாங்க இதில் நம்ம போக முடியுது. நம்ம என்ன பண்ணாலும் சரி, இது கிட்ஸுக்கெல்லாம் பண்ணுறக்கும் சிங்கிளாக இருக்கிறதுக்கும் அது கிட்ஸுக்கு மட்டும் இங்கே கொஞ்சம் சேஃபாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. இது ஒரு கேன் மேலே நடக்கிறோம் நம்ம. அந்த கேனில் நடக்கும்போது கொஞ்சம் அப்படியே என்ன சொல்லிட்டு ஒரு வேற ஒரு ஃபீல் இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் இருந்துச்சு. அங்கே ஒரு 2-3 ஃப்ரெண்ட்ஸு விளையாண்டுருந்தாங்க. அவங்கக்கிட்ட எல்லாம் பேசினோம். என்ஜாய் பண்ணிட்டுருக்கீங்களா, நாம சூப்பராக இருக்குது அப்படின்னா. இதெல்லாமே வந்து நம்ம பெடலிங் பண்ணுற மாதிரி இருக்குங்க. மேனுவலாகவும் இருக்குது, மோட்டரில் போட்டு போடுற மாதிரியும் இருக்குது. ஸோ ஒரு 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 4 to 5 hours நான் ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கணும், ஆனால் என் ஃபேமிலி கூப்பிட்டு போய் ஒரு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா அதுக்கு ஒரு சூப்பரான இடம் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா அது நம்ம கோவை உக்கடம் குளங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துலேருந்து ஃபுல்லாக கவரேஜ் பண்ணோம். இது ஃபுல்லுமே உள்ளே போய் ரவுண்ட் அடிச்சிக்க முடியுதுங்க. நிறையா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அட் அ டைமில் வந்து ஒரு 1000 பீப்புள் வித் can ஸ்டாண்டுங்க, அது மாதிரி கொடுத்துருக்காங்க. மோர் தென் 1000 அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா அந்த திங்ஸ் எல்லாமே அழகாக வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், இது ஒரு மாடலு, இந்த ஒரு மாடல் ஒன்று உள்ளே இருந்துச்சு. இது ப்ரொவைட் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியலைங்க, பட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது மேலே அப்படியே ஃப்ளை பண்ணிட்டு போகிற மாதிரி வாட்டர் மேலே. அதுக்கப்புறம் வேறு 2 டிவைஸ் அங்கே இருந்துச்சுங்க. பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இது வந்து இந்த ரேஸ்லெல்லாம் போகிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி. இது வந்து மோட்டர் ஆப்ரேட்டுங்க, full and full motor operate. செக்யூரிட்டியோடு நம்மளே வந்து போய்க்கலாம். லைஃப் ஜாக்கெட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. அடுத்து இனி ஒன்று பாருங்கள், இது சூப்பராக இருந்துச்சு. இது நீங்கள் வெளியேருந்து பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஷ்ஷோட டிசைன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. நீங்கள் உள்ளே போய் உட்காந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே பாருங்கள். இப்போ உள்ளே போகலாம் வாங்க. உள்ளே பாருங்கள் எப்படி அழகாக செட்டப் பண்ணியிருக்காங்கன்னு. அது வந்து போட்டிங் செக்ஷனுங்க. இது வந்து நம்ம எல்லாம் உள்ளே உட்காந்துக்கலாம். நல்லா குஷன் ஷோபா மாதிரி நீட்டாக போட்டு அழகாக இருந்துச்சுங்க. அப்படியே சேஃபாக உள்ள ஸ்பீடாக போயிட்டு வர மாதிரி இருந்துச்சு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா டூ ரைடர், இந்த பேரு அந்த குட்டீஸ் அந்த மாதிரிலாம் வந்தோம்னா இந்த மாதிரி போகிறது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஓப்பனில் ஒரு பெரிய போட்டு மாதிரி ஒன்று இருந்துச்சு. ஓப்பனில் அப்படியே உட்காந்துட்டு நம்ம வரலாம் அப்படின்னு சொல்கிறது அது இந்த போட்டு தாங்க. பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ஜாக்கெட்டு எல்லாமே கொடுத்து ரொம்ப சேஃபாக கூப்பிட்டு போயிட்டு வராங்க. இந்த ஒரு ரவுண்டு எடுத்துட்டிங்க அப்படின்னீங்கன்னா அந்த குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80% கவர் பண்ணிவிட்டு சுற்றிட்டு வர மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி ஜாலியாக உட்காந்துட்டு ரொம்ப லாங் ஷாட்டுங்க இது. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ லாங் ஷாட்டில் நான் எடுத்திருக்கேன்னு. பார்க்குறக்கே அழகாக இருந்துச்சுங்க. அவங்களும் நம்ம கூட வருவாங்க, நம்ம பாட்டுக்கு உட்காந்துட்டு ஃபுல்லாக ரவுண்ட் எடுத்துகிட்டு வரலாம். நீங்கள் ஃபேமிலியோட இந்த வெக்கேஷனுக்கு ஒரு ஷார்ட் டைம் தான் என்னால் இருக்குது, என்னால் ஃபேமிலி கூப்பிட்டு ரொம்ப தூரம்லாம் போக முடியாது அப்படின்னு போயிட்டு நினச்சிருந்தீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் நேராக சண்டே லஞ்சை முடிங்க. ஒரு 3-4 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனீங்கன்னா நேராக நம்ம உக்கடம் குளம் வந்துடுங்க. உக்கடம் குளம் வந்துட்டோம் அப்படின்னீங்கன்னா அங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாங்க. என்ட்ரன்ஸு பார்க்குக்கெல்லாம் கிடையாதுங்க. நம்ம இந்த போட்டிங் போனால் மட்டும்தான் நம்ம என்ட்ரன்ஸ் எடுக்கணும். ஸோ போட்டிங் என்ஜாய் பண்ணுறதுக்கு கிட்ஸுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நைட்டு ஒரு 6 o'clockங்கும் போது அந்த சன் செட் வியூவில் இதுக்குள்ளே போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வரக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
வாங்க, என்ஜாய் பண்ணுவோம். இது நம்ம கோயம்புத்தூருங்க. நம்ம கோயம்புத்தூர்னாலே அழகு தான். இங்கே பாருங்கள், அப்படியே ஜாலியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. கோயம்புத்தூரில் வந்து ஒரு அழகான ஒரு இடம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னிங்கன்னா நம்ம கோவை உக்கடம் குளம்ங்க. வந்து ஒரு என்ஜாய் பண்ணிக்கலாம். Have a nice day. இது உங்கள் மோகன். இந்த வீக்கெண்டில் ஏதாவது இந்த வெக்கேஷனில் ஒரு நாளாவது வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு நம்புகிறேன். இதுதாங்க அந்த போட்டு. நல்லா அழகாக இருந்துச்சு. நான் பக்கத்தில் க்ளோஸரில் போய் எடுத்தேன். உள்ளே பார்த்தீங்கன்னா சேஃபாக நல்லா குஷன் சோஃபாலாம் போட்டு வச்சுருப்பாங்க. அழகாக உள்ளே உக்காந்துட்டு வீடியோ என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். Have a nice day.